சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற கடையநல்லூர் அருகே புன்னையாபுரம் ஸ்ரீ கற்பக நாச்சியம்மன் கோவிலில் பங்குனி மாத திருவிழாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் பால்குடம், முளைப்பாரி எடுத்து நேர்த்திக் கடன் செலுத்தினர். Tenkasi மாவட்டம் கடையநல்லூர் அருகே புன்னையாபுரம் முந்தல் மலை அடிவார பகுதியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கற்பக நாச்சியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் வரும் சித்ரா பௌர்ணமி அன்று திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த வருடம் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு நடைபெற்ற திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் புன்னையாபுரம் கற்பக விநாயகர் கோவிலில் இருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் நடந்தே சென்று பால்குடம் மற்றும் முளைப்பாரி எடுத்து கற்பக நாச்சி அம்மன் கோவிலில் வந்து தங்களுடைய நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து யாகசாலை அமைக்கப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க கற்பக நாச்சி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
அதாவது ஒரு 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 ஒருத்தர் இருக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு சகல சௌபாக்கிய செல்வங்களும் எப்போதும் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்றதுக்காக அஸ்திர ஹோமமும் நடைபெற இருக்கிறது. எல்லாரும் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிடுங்க. ஓம்
தடஜர பிரஜர பிரஜர கேகாம பந்தய பந்தய காதய காதய அகோராஸ்ராயம் ஸ்வாஹா.
ஓம் கிளீம் அஸ்திர அஸ்திர கோர கோர தனரு பதனரு பட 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 வந்தே வந்தே காதே காதே ஹோராசராயம் பட் ஸ்வா.
என்கிட்ட.